இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து போறாங்க பாருங்க. எதனால? இப்ப டாக்டர் மட்டும் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மனுஷங்க இல்லையா? அந்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு இதுதான் எங்க வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அப்படியே முடிஞ்சு போயிடுது அவங்க வாழ்க்கை. அவங்க நினைக்கிறது டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட் தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவுன்னு நினைச்சிட்டு அந்த ரிப்போர்ட்டையே பார்த்துட்டு இருப்பாங்க. மருத்துவரின் அறிக்கையை கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மாற்ற முடியும் என்று இன்றைக்கு நமக்கு என்ன வேண்டும்? நம்பிக்கை வேண்டும். இப்ப டாக்டர் சொல்லலாம், நீங்க வந்து 6 மாசம் பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணும், இல்லைன்னா உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லலாம். ஆண்டவர் 6 நாள்ல நம்மளை எழுப்பி விட அவருக்கு வல்லமை உண்டு. அல்லேலூயா. நம்ம சொல்லணும், நீங்க மனுஷங்க, ஆனா மனுஷங்களையே படைச்ச கர்த்தரை நான் நம்புறேன், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதனால மருந்தை பார்த்துட்டு உட்கார்ந்து அழக்கூடாது, ரிப்போர்ட்டை பார்த்துட்டு உட்கார்ந்து அழக்கூடாது. கர்த்தர் எனக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ அதுதான் என்னுடைய வாழ்க்கையில நடக்கும்னு சொல்லிட்டு கர்த்தருடைய வசனமாகிய இந்த உணவை ஒவ்வொரு நாளும் நம்ம உட்கொள்ள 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 அது மருந்தாக நம்முடைய சரீரத்திலே கடந்து சென்று நம்ம சரீரத்தில் இருக்கிற வியாதியா இருக்கலாம், உள்ள உடைக்கப்பட்ட நிலைமையா இருக்கலாம், எல்லாவற்றையும் அவர் தலைகீழாக மாற்றி நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய செயல் கண்களுக்கெல்லாம் ஆச்சரியம் என்று இந்த உலகமே திரும்பி பார்க்கும்படி அவர் மகிமையானதை செய்ய வல்லமை உள்ளவரா இருக்கிறார். அல்லேலூயா.